ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. 1907 மகாஸ்வாமிகள் பீடாதிபதியா பட்டமேற்றார். அப்போ ஸ்ரீமடம் கும்பகோணத்தை தலைமை இடமா கொண்டு இயங்கிட்டு இருந்தது. அப்போ ஸ்ரீமடத்தோட பொருளாதார நிலைமை ரொம்ப ரொம்ப மோசமா இருந்தது. முறையான வருமானம் இல்லை. அதே சமயத்துல ஸ்ரீமடத்தோட பூஜைகளை எல்லாம் குறைச்சிக்கவும் முடியல. அதனால அப்பப்ப சில செல்வந்தர்கள் கிட்ட கடன் வாங்குற மாதிரி நிலையில தான் மடம் இருந்தது. சிப்பந்திகளுக்கு பெருசா எதுவும் சம்பளம் கொடுத்துட முடியாது. ஜெகத்குரு கிட்ட இருந்த பக்தியால இது ஒரு புண்ணிய கைங்கரியம்ங்கிற எண்ணத்தோட நிறைய பேர் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம வேலை செஞ்சுட்டு இருந்தா. அப்படி வேலை செஞ்ச வாழ கணேசையர்னு ஒருத்தரும் இருந்தார். அவர் சமையல் வேலையை கண்ணும் கருத்துமா பார்த்துட்டு இருந்தார். அப்போ ஒரு மகாமகத்தும் போது ஒரே ஆளா 1000 பேருக்கு சமைச்சு போட்டிருக்கார். அந்த அளவுக்கு பெரியவா கிட்ட அவருக்கு ஈடுபாடு. வருஷங்கள் உருண்டோடித்து ஸ்ரீமடம் காஞ்சிபுரத்துக்கு வந்துடுத்து. மக்களோட ஆதரவும் கணிசமா கிடைச்சது. இப்படி இருக்கிறச்சே ஒரு நாள் ஒரு அன்பர் பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு எழுந்து நின்னார். என் பேரு நடேசன், கும்பகோணம் மடத்துல சமையல்காரரா இருந்த கணேசையரோட புள்ள. பெரியவா கொஞ்சம் நிமிந்து உக்காந்தார். நீ என்ன பண்ற? சமையல் உத்தியோகம்தான், கைக்கும் வாய்க்குமே பத்த மாட்டேங்கிறது. அப்புறம் ஏன் செலவு பண்ணிட்டு இவ்வளவு தூரம் வந்த? பொண்ணுக்கு கல்யாணம் நிச்சயமா இருக்கு, பெரியவா ஒத்தாசை பண்ணணும். 4-5 நிமிஷங்களுக்கு நிசப்தம். பெரியவா கண்களை மூடிண்டார். சாம்பார் வாளியோட கணேசையர் தென்பட்டார். பெரியவா நினைக்கிறார், அப்பாடா என்ன உழைப்பு, அவர் பேத்திக்கு கல்யாணம். அன்னைக்கு பிக்ஷாவந்தனத்துக்காக ஒரு பணக்காரர் சென்னையிலிருந்து வந்திருந்தார். ஜெகதீசா, உன் பிக்ஷாவந்தனம் இன்னொரு நாளைக்கு வச்சுக்கோ, இப்போ இந்த கல்யாணத்துக்கு ஏதாவது உதவி செய்ய. ஜெகதீசன் பரம பாக்கியம்னு சொல்லிட்டு கன்னத்துல போட்டுண்டார். நடேசன் அழைச்சிட்டு ஒரு ஓரமா போனார். அவர் மனைவியும் கூட வந்தா. மணிப்பர்ஸை திறந்து நடேசனோட மேல் துண்டுல கொட்டினார். 1 ரூபா மாத்திரம் வச்சுக்கிறேன், சரியா? அம்மையார் தன்னோட பங்கா ஒரு ஜோடி வளையல்களை கழட்டி கொடுத்தார். மடத்திலிருந்து புடவை, வேஷ்டி, திருமாங்கல்யம் எல்லாம் பெரியவா கொடுத்தார். நடேசன் சந்தோஷமா திரும்பி போனார். ஆவணி மாச ஆரம்பத்துல கல்யாணம். புரட்டாசி கழிச்சு ஐப்பசி வந்தது. நடேசனும் பெரியவா தரிசனத்துக்கு வந்தார். நமஸ்காரம் பண்ணிட்டு கை கட்டிட்டு ஓரமா நின்னார். பெரியவா கிட்ட எதுவுமே பேசல. அப்போ பெரியவா எதிர புதுசா வேஷ்டி புடவை யாரோ ஒரு பக்தர் காணிக்கையா சமர்ப்பணம் பண்ணியிருந்தார். அது மட்டும் இல்லாம எதிரே இருந்த இன்னும் கொஞ்சம் புது துணிகளையும் அவங்கிட்ட குடுன்னு அணுக்க தொண்டருக்கு ஜாட காமிச்சார் பெரியவா.
கண்களை சுழட்டி எதிர நிற்கிறவாளெல்லாம் ஒரு எக்ஸ்ரே பார்வை பார்த்தார். யாரோ ஒருத்தர்கிட்ட அவரோட பார்வை நிலைச்சுது. நீ மோதிரம் போட்டுன்னு இருக்கியோ? ஆமா பெரியவா, அதை இவனுக்கு கொடுத்துறேன். அடுத்த வினாடி ஆணை நிறைவேற்றப்பட்டது. இன்னொரு பாக்கியசாலி பக்கத்திலேயே நின்றுட்டு இருந்தார். அந்த ரிஸ்ட் வாட்சை இவங்கிட்ட கொடுத்துடு, நீ வேற வாங்கிக்கோ. ரிஸ்ட் வாட்சும் கை மாறித்து. உடனே நடேசனுக்கு பிரசாதமும் கொடுத்து உத்தரவும் கொடுத்தாச்சு. அவர் போனதுக்கு அப்புறம் பெரியவா சொன்னார், இவன் பொண்ணுக்கு தலை தீபாவளி, அதை சொல்லதான் வந்தான். இவனோட அப்பா கணேசையர் அந்த காலத்துல மடத்துக்கு ஏராளமா கைங்கரியம் பண்ணியிருக்கார். 3 ரூபாயோ 4 ரூபாயோ தான் மாச சம்பளம். இப்படி வாழ்க்கையை தியாகம் பண்ணி மடத்துக்கு உழைச்சவாளை நினைச்சுண்டாலே புண்ணியம். இதை கேட்டு அங்க இருந்த பக்தர்கள்லாம் அப்படியே நெகிழ்ந்து போயிட்டா. இதிலேருந்து என்ன தெரியறதுன்னா, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம நாம நல்லது செஞ்சோன்னா அது வீண் போறதே இல்லை. அது நம்ம சந்ததியை வாழ வைக்கும். நம்ம குழந்தைகளுக்கு நாம காசு பணமெல்லாம் சேர்த்து வைக்க வேண்டாம், ஆனா நிச்சயமா புண்ணியத்தை சேர்த்து வைக்கணும். அந்த புண்ணியம் இக்கட்டான சூழ்நிலையிலிருந்தெல்லாம் காப்பாத்தும். ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.